அப்பா வீட்டு காசையா கேட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க வரணும், அவங்க அவங்க தாத்தா வரணும், அப்புறம் உங்க அப்பா வரணும், அப்புறம் நீங்க வரணும்ன்றது.
உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறாங்க, அள்ளி கொடுத்துட்டு போங்கன்னு தான் நாங்களே கேட்குறோம். ஆ நாங்களாக தான் கேட்குறோம், மாநில அரசு கேட்குறோம். உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறீங்க, உங்கள் தாத்தாவுக்கு உங்கள் அப்பா வீட்டு பணத்தில் வந்து செலவு இது எண்பத்தொரு கோடி ரூபாயில் செலவுக்கு போகிறீங்க.
நாங்கள் ரெண்டு இதுவும்.
பாராட்டிட்டு போயிருக்காங்க, நல்லா வேலை பார்த்துருக்கீங்க. போன மழை வெள்ளத்தை விட இந்த வாட்டி பாதிப்பு ரொம்ப குறைவு, நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட்டுன்னு பாராட்டியிருக்காங்க.
ஆ சார்.
ஆ
சார், இது அக்கௌண்ட்டில் போடணுன்ட்டு ஒரு பேங்க் மூலியமாக போடணும், நேரில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு
இல்லை, அது நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக அது பதில் சொல்லிட்டாருங்க.
ஓகே சார்.
ஏன்னா இந்த கலைஞர் ம மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சில இடத்துல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்க பேங்க்ல.
சார்
அதனால் இந்த வாட்டி எப்படி கோவிட் அப்போ இது வந்து முழுமையாக போய் சென்றடைஞ்சது. அந்த நிவாரணத் தொகை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கும்போது அது மக்கள் வந்து அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி யா பாதிக்கப்பட்ட யாரும் வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து இந்த ஆறாயிரத்தை வந்து ரொக்கமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறது போயிருக்காங்க.
சார் சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க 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 அப்பா வீட்டு காசையாக கேட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
அவங்க தாத்தா பதவிய, அவங்க அப்பா பதவிய, அவங்க அப்பன் பதவிய அனுபவித்துக் கொண்டிருப்பவர் அப்படிதான் பேசுவார். சாதாரண திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா, நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானு கேட்கலாமா? அதே மாதிரி இதை நாமளே கேட்கலாமே. நீங்க வந்து உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகைன்னு பெயர் வைக்கிறீங்க, அப்போ நீங்க உங்க வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க, நாம கேட்கலாம்ல. இதேதான் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒண்ணு கேட்டாங்க. பிரதமர் வீடு கட்டு திட்டம்னா பிரதமரா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப கலைஞர் உரிமை தொகைன்னா கலைஞர் வீட்டுல எடுத்து கொடுக்குறீங்க. ஆக இதை மாதிரி வார்த்தைகளை முதலில் udhayanidhi வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது. முதலில் சனாதனத்தை பத்தி பேசுனீங்க, சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான், அதனாலதான் அன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது. அங்க வந்து கோயில்ல வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒருவேளை நாம கோயிலை சரியா நிர்வகிக்கலாம், udhayanidhi சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க. அதனால இத மாதிரி தவறான கருத்துக்களை, சரி கலைஞரோட பேர்னா நீங்க இப்படிதான் பேசினார் அவரு. அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க. உங்க அப்பா வீட்டு சொத்து, நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து, நீங்க எதுல ஆட்சி புரிங்கிறீங்க? நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவரு பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு. மத்தவங்களாம் தான் அவங்க அவங்க அப்பா வீட்டு அவங்க அப்பா வீட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவர் தான் இனிமே எல்லாரும் கேள்வி கேட்கணும். முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும், இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, நீங்க வரணும், அவங்க அவங்க தாத்தா வரணும், அப்புறம் உங்க அப்பா வரணும், அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும். ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன்.
உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறாங்க, அள்ளி கொடுத்துட்டு போங்கன்னு தான் நாங்களே கேட்குறோம். ஆ நாங்களாக தான் கேட்குறோம், மாநில அரசு கேட்குறோம். உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறீங்க, உங்கள் தாத்தாவுக்கு உங்கள் அப்பா வீட்டு பணத்தில் வந்து செலவு இது எண்பத்தொரு கோடி ரூபாயில் செலவுக்கு போகிறீங்க. உங்கள் தா உங்கள் உங்கள் தா உங்கள் அப்பா வீட்டு பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கார் ரேஸு, என்ன ஃபார்முலா டூ அந்த பந்தயம் நடத்துறீங்க. அதே கேள்வி தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் முதல்ல வந்து நீங்கள் யோகியமான்னு பாருங்கள். அதனால் அழுத்தம் கொடுத்து வாங்குறத பாருங்கள். சும்மா மக்களை சந்திக்க விடாம பண்ணிட்டு குழுவுக்கு வந்து காஃபி சுண்டல் எல்லாம் கொடுத்துட்டு அனுப்பிட்டு இப்படி பேச வேணாது. அதனால் முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க, முப்பத்தெட்டு எம்பி அங்கே பார்லிமெண்ட் கூடியிருக்கு. அதை ரேஸ் பண்ணி ம அதிகமான அளவுக்கு நிதி வாங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நல்ல விஷயமா பார்ப்பாங்க.